Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். இந்த காணொலியில அண்மை காலத்துல வந்து ஒரு பரவலாக பேசப்பட்டு வர்ற விஷயம், அதாவது பிரித்தானியாவில் இருக்கிற புகலிட கோரிக்கையாளர்களை வந்து கைது செய்து அவர்களை நாடு கடத்துகிறார்கள். அதற்கான காரணம் என்ன, என்ன நடக்குது என்பது தொடர்பாக ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போதான் நீங்க மாத்திரம் வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். பொதுவாக எல்லாருக்குமே தெரியும், ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு போயிட்டு அங்க வந்து புகலிட கோரிக்கையை அவர்கள் முன்வைப்பார்கள். அவர்களுக்கு வந்து அந்த புகலிட கோரிக்கை ஒருவேளை கிடைக்கலாம் அல்லது வந்து இல்லாமல் போகலாம். அண்மை காலத்துல வந்து இந்த கனடாவுக்கு போய் எல்லாருமே அகதி அந்தஸ்து கோருவார்கள். அதாவது அங்க நாங்க புகலிட கோரிக்கை. ஆனா சில பேருக்கு வந்து அது நிராகரிக்கப்படும். நிராகரிக்கப்பட்டாலும் அவர்கள் மேன்முறையீடு செய்து திருப்பி அந்த இடத்திலே இருந்து கை காசுக்கு வந்து வேலை செய்வார்கள். அதே மாதிரி பிரித்தானியாவில் என்ன நடக்குதுன்னு சொன்னா ஒரு எல்லாரையுமே ஒரு பயப்படுற மாதிரியான சம்பவங்கள் வந்து அங்க நடந்துட்டு இருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த வாரம் திங்கட்கிழமை வந்து ஒரு நபர் அந்த பிரித்தானியாவில இருந்து நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். இந்த ருவாண்டா என்று சொல்லப்படுற இடத்துக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். இந்த இடம் எங்க இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஆப்பிரிக்கா கண்டத்துல வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஆப்பிரிக்காவில அமைஞ்சிருக்கிற இந்த நாட்டுக்கு வந்து அவர் பிரித்தானியாவிலிருந்து நாடு கடத்தப்படுறார். இவர் ஏன் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்னு சொன்னா இவர் வந்து பிரித்தானியாவில் வந்து புகலிட கோரிக்கையை கோரியிருக்கிறார். ஆனா அவருக்கு புகலிட கோரிக்கை வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. இந்த நிராகரிக்கப்படுற பட்சத்தில் அவர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா உடனடியாக வந்து ஒரு தனி விமானத்துல வந்து அந்த ருவாண்டா என்று சொல்லப்படுற அந்த இடத்துக்கு, முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பிரித்தானியாவில இருந்து இப்ப நடக்கிற நடைமுறையில முதலாவதாக நாடு கடத்தப்பட்ட நபர் என்பது இவர்தான். தொடர்ச்சியாக வந்து மக்கள் வந்து நாடு கடத்தப்பட போகிறார்கள். தற்சமயம் ஒரு செய்தி ஒன்று நடந்திருக்கு. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா பிரித்தானியாவில வந்து புகலிட கோரிக்கை கோரி அவர்களுக்கு வந்து அந்த புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்களை வந்து வீடு வீடா போய் அவை என்ன செய்யணும்னு சொன்னா இந்த போலீசார் வந்து கைது செய்கிறது வந்து புகைப்படங்கள் காணொலிகள் வந்து உத்தியோகபூர்வமாக வெளிவந்திருக்கு. இதை பார்க்கவே கொஞ்சம் மனதுக்கு கஷ்டமா தான் இருக்குது. நிறைய நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஒரு வீட்டுல போய் அவை வந்து வலுக்கட்டாயமாக வந்து இந்த கையில வந்து விலங்கு மாட்டி அவர்களை அந்த இழுத்து கொண்டு போய் வாகனத்துல ஏற்றி கொண்டு போகிறத அந்த காணொலிகள்ல நீங்க பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு நோமல் செய்தி இல்லை. எல்லா உத்தியோகபூர்வமாக வந்து நிர்வாகங்களை வந்து இந்த செய்தி வந்து வெளியிடப்பட்டிருக்குது. இதையும் வந்து பப்ளிக்காவே அந்த நாடும் வந்து நாங்கள் வந்து நாடு கடத்துறோம் என்றவாறு செய்தியை வந்து தெரிவிச்சிருக்கு. இது என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு முன்பதாகவே இந்த பிரித்தானியாவில் வந்து களவா வந்து குடியேறி அங்க இருந்து குடியுரிமை கோர்ற ஆட்கள எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சு கொண்டு போயிருக்கு. அந்த கனடா அரசாங்கம் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா ஒரு முடிவு ஒன்று எடுக்குது. நாங்க வந்து இப்படியே களவா வந்து இப்படி வந்துட்டு இல்லாட்டிக்கு ஒரு வித்தியாசமான முறையில் எங்கிற நாட்டுக்கு வந்துட்டு நீங்கள் குடியுரிமை கோர்ற பட்சத்தில் வந்து அவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும், சில வேளை வழங்கப்படாம போகும். ஆனால் இந்த குடியுரிமை கோர்றாக்க அந்த எண்ணிக்கையை நாங்கள் மட்டுப்படுத்தணும் என்று ஒரு தீர்மானத்தை மேற்கொள்கிறது. இந்த 2 வருடங்களுக்கு முன்பதாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த செயற்பாடு தான் இன்றைக்கு வந்து நாடு கடத்துற அளவுக்கு போய் முடிஞ்சிருக்கு என்று சொல்லணும். முக்கியம் பார்த்தீங்கன்னா 2 வருடங்களுக்கு முன்பதாக இந்த நாடாளுமன்றத்தில் வந்து இந்த செயற்பாடு வந்து முன்னெடுக்கப்படுகிறது. ஆனால் பொதுவாக இந்த குடியுரிமை கோர்றாக்களுக்கு வந்து நாடு கடத்துறையில் அவர்களுக்கு குடியுரிமை கோர்ற பட்சத்தில் அவர்கள் வந்து வழக்கு நடக்கும். அந்த வழக்கு முடிகிற பட்சத்தில் அவர்களுக்கு சரியான காரணம் இல்லை என்று சொன்னால் அவர்கள் வந்து அந்த நாட்டிலே இருந்து ஒரு கை காசுக்கு வந்து வேலை செய்வார்கள். ஏன்னா அந்த நாட்டில் உத்தியோகபூர்வமாக வேலை செய்யலாது, அதனால கை காசுன்னு சொல்றது அன்றைக்கு போய் ஒரு வேலை செய்து போட்டு உடனே அந்த கை சும்மா அந்த வேலை என்று சொல்லாம சும்மா நார்மலாக போய் வேலை செய்து போட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நார்மலாக அவர் கை காசுலேயே வாங்கி கொண்டு வந்துருவார்கள். அவ்வாறு அவர்கள் அந்த தங்களுக்குரிய குடியுரிமை வந்து நிராகரிக்கப்பட்டாலும் அங்கே வேலை செஞ்சு கொண்டு இருந்திருக்கிறார்கள். ஆனால் தற்சமயம் என்ன நடக்குதுன்னா அதுக்கு முரணான வகையில செயற்பாடுகள் நடந்திருக்கு. குடியுரிமை நிராகரிக்கப்பட்டாலும் மேன்முறையீடு என்று ஒன்றை செய்து அங்க கொஞ்ச காலம் தங்கியிருந்து வேலையை செய்து அவர்கள் வந்து பிழைத்து வந்தார்கள், அதாவது வெளிநாட்டிலேருந்து போறார்கள். ஆனா இப்ப வந்து என்ன நடக்கண்டா, ஒரு ஆளுக்கு குடியுரிமை நிராகரிக்கப்படுற பட்சத்தில் உடனடியாக வந்து நாடு கடத்தப்படுற செயற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த செயற்பாடு திங்கட்கிழமை நடைபெற்றிருக்கு, கடந்த திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை நடைபெறுவதற்கான அந்த முக்கியமாக நீங்க கேட்பீங்க ஏன் இந்த நாடு கடத்த செயற்பாடு இப்போ திடீரென ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி, கிட்டத்தட்ட 2 கிழமைக்கு முன்பதாக பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் அந்த நாட்டினுடைய பிரதமர் மற்றும் அந்த சில அதிகாரிகளும் சேர்ந்து என்ன செய்யணும்னு சொன்னா அமைச்சரவையில ஒரு பத்திரத்தை சமர்ப்பிக்கணும். என்னன்னு சொன்னா குடியுரிமை கோரி அவர்களுக்கு அந்த புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்படுற பட்சத்துல அவர்களை வந்து உடனடியாக நாடு கடத்தணும். ஏனென்றா இப்ப அண்மையில நிறைய பேர் இதை பார்த்துட்டும் அதிகமா வரக்கூடும், அதனால இந்த எண்ணிக்கையை நாங்க மட்டுப்படுத்தணும் என்று முடிவெடுக்கிறார்கள். அதை வந்து அந்த அமைச்சரவையில என்ன நடக்குதுன்னா அதுக்கான வாக்கெடுப்பு நடக்குது. அந்த வாக்கெடுப்புல என்ன நடக்குதுன்னு சொன்னா எல்லாருமே அதுக்கு சாதகமாக பெரும்பான்மையா ஆதரவளிக்கணும். இதன் காரணமாக அது நடைமுறைக்கு வருகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய நாடு மாதிரி இல்லாம பிரித்தானியால வந்து பாராளுமன்றத்துல ஒரு முடிவை எடுத்தாலும் அங்க வந்து மன்னராட்சி நடக்கிற காரணத்தால அங்க மன்னர் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா அதுக்கு ஒப்புதல் தெரிவிக்கணும், அதாவது கையொப்பம் விடணும். அந்த வகையில் என்ன நடக்குதுன்னா அது வந்து மன்னர்கிட்டையும் போகுது, மன்னரும் வந்து கையெழுத்து இடுறார். இதன் அடிப்படையில கடந்த திங்கட்கிழமை முதலாவது நபர் வந்து தனி விமானத்துல வந்து நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொன்று சம்பவம் நடக்குது. அண்மை காலத்துல வீடு வீடா போய் அங்கே இருக்கிற ஆட்களை வந்து கைது செய்து ஒரு ஹோட்டல் ஒன்றுல வந்து அடைச்சி வச்சிருந்திருக்கிறார். அதாவது வந்து ஹோட்டல்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்க வைக்கப்பட்டதன் அறிஞ்சு ஒரு ஆர்ப்பாட்டக்காரர்கள் என்ன செய்யணும்னு சொன்னா அந்த இடத்தை சுத்தி ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது அங்கே இருந்த ஒரு பேருந்தும் வந்து சேதமாக்கப்படுகிறது. போலீசார் என்ன தெரிவிச்சிருக்கீங்கன்னு சொன்னா, இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக நீங்க நடக்கணும். உண்மையிலேயே ஒரு முறையற்ற விதத்துல நீங்க நடந்து கொள்ளக்கூடாது. அவர்கள் வந்து நாடு கடத்தப்பட வேண்டியவர்கள், அவர்களுக்கு சாதகமாக வந்து நீங்க ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடாது. முக்கியமா இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா புகலிட கோரிக்கையை கோரியவர்களாகவும் இருக்கலாம். அதோட வந்து இந்த சம்பவத்தின் காரணமாக இந்த அரசாங்கமும் ஒரு எதிர்ப்பை சம்பாதிச்சிருக்கு. ஏன்னு சொன்னா இந்த புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்துறது வந்து ஒரு மனித உரிமை மீறலுக்கு உள்ளடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த அரசாங்கத்துக்கு எதிரான குற்றச்சாட்டுகளும் வந்து அந்த நாட்டில் அதிகரிச்சிருக்கு என்று தான் சொல்லணும். முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப அங்க புகலிட கோரிக்கையை கோர்றாக்கள் வந்து பிரித்தானியாவில் தலைமறைவாகி கொண்டு வரார்கள். ஏன்னு சொன்னா பிரித்தானிய கோரிக்கை வந்து தங்களுக்காக நிராகரிக்கப்பட்ட அவர்கள் வந்து உடனடியாக வந்து கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவார்கள். அதனால என்ன நடக்குதுன்னு சொன்னா நிராகரிக்கப்பட்டவர்களும் தலைமறைவாகிறார்கள். அதோட வந்து புகலிட கோரிக்கையை கோரினவர்களும் தங்களுக்கு நிராகரிக்கப்பட்ட தாங்கள் வந்து கைது செய்யப்பட்டு உடனடியாக நாடு கடத்தப்படுவினம் என்ற காரணத்துக்காக என்ன நடக்குதுன்னு சொன்னா அவர்களும் வந்து தலைமறைவாகி கொண்டு வரார்கள். அந்த நாட்டு அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு சொன்னா இவ்வாறு தலைமறைவாகிறவர்களை தடுக்கிற விதமாக அவர்களை வந்து போலீசார்ட்ட உதவியோட என்ன நடக்குதுன்னா அவர்களை வந்து கண்காணிக்கணும். அதோட வந்து ஒரு விசேட படையணி ஒன்று உருவாக்கப்பட்டு அவர்களுக்கான கைது நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படுகிறது. அதாவது அவருடைய வீடுகளாக இருந்தாலும் சரி, வேலைத்தனங்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து அந்த விலங்குகள் மாட்டி உடனடியாக அந்த வாகனத்தில் கைது செய்யப்படுகிறார்கள். அது தொடர்பான காணொலிகள் வந்து இப்ப தற்சமயம் பரவலாகி வருகிறது. இதை பார்த்த சமூக ஆர்வலர்கள் என்ன செய்யணும்னு சொன்னா தங்களுடைய கண்டனங்களை வந்து தெரிவித்து வருகிறோம். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா பிரித்தானியான்னு சொல்றது மிகப்பெரிய நாடு. அந்த நாட்டுல குடியேறது வந்து குடியேற வந்து ஒரு குடியுரிமை அந்தஸ்தை கோர்றது வந்து ஒரு பிரச்சனை இல்லாத விஷயம். ஆனா வந்து முறையற்ற விதத்துல போயிட்டு அதுல தகுந்த காரணம் இல்லை என்று சொன்னா அவர்கள் வந்து புகலிட கோரிக்கையை வந்து நிராகரிப்பார்கள். அந்த நிராகரிக்கிற பட்சத்துல தான் வந்து நாடு கடத்தப்படுகிறார்கள். சும்மா இருக்கிற யாரையுமே அவர்கள் நாடு கடத்தையில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. முக்கியமா இந்த நடந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து அகதிகளும் மனிதர்கள் தான் என்று நிறைய கோஷங்கள் எழுப்பப்பட்டு அதோட வந்து இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களும் நிறைய ஆயுதங்களை வந்து, அதாவது இந்த ஆர்ப்பாட்ட தேவையான ஆயுதங்களோட என்ன நடந்திருக்குன்னு சொன்னா இந்த ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. அந்த இடத்துல தான் வந்து இந்த ஒரு பேருந்தும் வந்து சேதமாக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னா அவர்களை வந்து நாடு கடத்த தடுக்கிற விதமாக இந்த செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. முக்கியமா பிரித்தானிய பிரதமருக்கு எதிராக வந்து பிரித்தானியாவில் சில மக்கள் அணி திரண்டிருக்கிறார்கள். ஆனாலும் வந்து சில பேர் வந்து அந்த நாட்டை சேர்ந்த மக்கள் வந்து ஆதரவை அளிச்சு கொண்டுதான் வாரார்கள். ஏன்னு சொன்னா ஒரு நாட்டுல வேறையாக்கள் குடியேறணும்னு சொன்னா சில பேருக்கு வந்து அது பிடிக்கும். அதே மாதிரி சில அந்த நாட்டில் இருக்கிறவர்களுக்கு வந்து அது சில வேளை பிடிக்காமலும் இருக்கலாம். அது எல்லா இடமும் நடக்கிற ஒரு விஷயம்தான். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இது வந்து ஒரு மனித உரிமை மீறுற ஒரு செயல். அதோட இந்த வீடியோக்கள் மற்ற அந்த போட்டோஸ்கள் வந்து நிறைய சமூக வலைத்தளங்களில் பதிவாகி கொண்டு வருகிறது. அதாவது வந்து இந்த ஃபேஸ்புக் மற்ற ட்விட்டரில் வந்து நிறைய ஷேர் பண்ணப்பட்டு கொண்டு வருது. அது கீழே வந்து நிறைய கருத்துக்களை நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதுக்கு வந்து சாதகமாகவும் சில பேர் வந்து கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறார்கள். அதோட வந்து சில முரணான கருத்துக்களை நீங்க வந்து இவர்களை நாடு கடத்தத்தான் வேணும், அதோட இந்த ஆர்ப்பாட்டம் செய்கிறவர்களையும் சேர்த்து நாடு கடத்துங்க மாதிரி நிறைய கமெண்ட்ஸுகள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இதுக்கான பின்னணி என்ன என்பது தொடர்பாக என்னால் உண்மையிலேயே ஊகிக்க முடியாம போனது என்று தான் சொல்லணும். முக்கியமா உங்களுடைய கருத்துக்களையும் இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க? இனி வரும் காலங்களில் இந்த செயற்பாடு தொடர்ச்சியா நடைபெற்றால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்திலேயே உண்மையிலேயே புகலிட கோரிக்கையாளர்களை நிராகரிக்கப்படுற எல்லாருமே பிரித்தானியாவிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு விடுவார்கள் என்பதுதான் உண்மை. இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்து கொண்டு இருந்தால் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.